Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ரெண்டில் எட்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு வகுப்பில் உள்ள நாற்பது மாணவர்கள் கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் ஆகிய மூன்று பாடங்களில் பெற்ற மதிப்பெண்களின் sarasari மற்றும் thitta vilakkam கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஸோ பாடங்கள் கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களில் sarasari மதிப்பெண்கள் மற்றும் thitta vilakkam மதிப்புகளும் கொடுத்துட்டாங்க. இந்த மூன்று பாடங்களில் எது அதிக நிலைத்தன்மை கொண்டது மற்றும் எது குறைந்த நிலைத்தன்மை கொண்டதுன்னு கேட்டிருக்கிறாங்க. நிலைத்தன்மையை பற்றி கேட்டாங்கனாலே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மாறுபாட்டு கெழுவினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். மாறுபாட்டு கெழு எந்த பாடத்திற்கு அதிகமாக இருக்குதோ அது நிலைத்தன்மை குறைவாக கொண்டது, நிலைத்தன்மையானது குறைவாக இருக்கும். மாறுபாட்டு கெழு எதுக்கு குறைவாக உள்ளதோ அந்த பாடம் வந்து நிலைத்தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது மாறுபாட்டு கெழு. மாறுபாட்டு கெழு சிவி கண்டுபிடிக்கிறதுக்கான formula sigma by X bar பெருக்கல் நூறு. அதாவது திட்ட விலக்கத்தை சராசரியால் வகுத்து நூறால் பெருக்கும் போது நமக்கு மாறுபாட்டு கெழு கிடைச்சிரும். மாறுபாட்டு கெழு எந்த பாடத்திற்கு குறைவாக உள்ளதோ அது நிலைத்தன்மை அதிகம் கொண்டதுன்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு கணிதம் பாடத்துக்கு வந்து நம்ம மாறுபாட்டு கெழு கண்டுபிடிக்கலாம். அதை சிவி ஒன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ கணித பாடத்திற்கு திட்ட விலக்கத்தின் மதிப்பு பன்னிரெண்டு பை சராசரியின் மதிப்பு ஐம்பத்தி ஆறு பெருக்கல் நூறு. அறிவியல் பாடத்துக்கு மாறுபாட்டுக்கெழு thitta vilakkam பை sarasari பதினான்கு பை அறுபத்தி ஐந்து. சமூக அறிவியல் பாடத்துக்கு thitta vilakkam பை sarasari பத்து பை அறுபது பெருக்கல் நூறு. ஸோ இதிலிருந்து நம்ம சுருக்கலாம். ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டா பதினாறு, மூன்று ரெண்டா ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டே நான்கு ரெண்டா எட்டு. அடுத்து நமக்கு மூன்று இருக்குது. ஸோ மூன்றையும் நூறையும் பெருக்கிறோம். முந்நூறு பை பதினான்கு. பதினான்கால் வகுக்கிறோம். ஒரு பதினான்கு பதினான்கு, ரெண்டு பதினான்கா இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு, இருபது, இருபதுல ஒரு பதினான்கு பதினான்கு, மீதி ஆறு, அறுபது. பதினான்கு அறுபதுல நான்கு தடவை இருக்கும். நான்கு பதினான்கா ஐம்பத்தி ஆறு, மீதி நான்கு நாற்பதாகும். நாற்பதுல மூன்று பதினான்கா நாற்பத்தி ரெண்டு. ஸோ இது வந்து நமக்கு கணிதத்தில் மாறுபாட்டு கெழுவினுடைய மதிப்பு இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு மூன்று சதவீதம் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. அடுத்து நம்ம அறிவியல்ல மாறுபாட்டு கெழு கண்டுபிடிக்க போகிறோம். அதற்கு வகுக்கிறோம். ஓரன் ஓரைந்து ஐந்து, மீதி ஒன்று, பதினைந்து, மூன்று ஐந்தா பதினைந்து, ரெண்டைந்தா பத்து, ஜீரோ. அடுத்து மேலே இருக்கிற ரெண்டையும் பெருக்கிக்கிறோம். பெருக்கும்போது எட்டு ரெண்டு ஜீரோ அப்படி கிடைக்கும். கீழே பதிமூன்று. பதிமூன்றால் வகுக்கிறோம். ஒரு பதிமூன்று பதிமூன்று, ரெண்டு பதிமூன்றா இருபத்தி ஆறு, மீதி ரெண்டு இருபது, ஒரு பதிமூன்று பதிமூன்று, மீதி ஏழு, எழுபது இருக்கும். எழுபதுல ஐந்து பதிமூன்றா அறுபத்தி ஐந்து, மீதி ஐந்து ஐம்பது இருக்கும். ஐம்பதுல மூன்று பதிமூன்றா முப்பத்தி ஒன்பது. ஸோ நமக்கு அறிவியல்ல இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மூன்று சதவீதம் கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம சமூக அறிவியலில் marubattu kelu கண்டுபிடிக்க போகிறோம். thitta vilakkam பத்து பை அறுபது பெருக்கல் நூறு. ஸோ இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். இங்கே வந்து நமக்கு மூன்று ரெண்டா ஆறு, ஐந்து ரெண்டா பத்து, ஜீரோ, ஒரு மூன்று மூன்று, ஒரு மூன்று மூன்று, மீதி ரெண்டு இருபது, ஆறு மூன்றா பதினெட்டு, மீதி ரெண்டு இருபது, ஆறு மூன்றா பதினெட்டு, ஆறு மூன்றா பதினெட்டுன்னு போயிட்டே இருக்கும். ஸோ நமக்கு பதினாறு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ இப்போ வந்து நமக்கு மாறுபாட்டு கெழுவின் மதிப்பானது கணிதத்துக்கு இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு மூன்று, அறிவியலுக்கு இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மூன்று, சமூக அறிவியலுக்கு பதினாறு புள்ளி ஆறு ஆறுன்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ நமக்கு நிலைத்தன்மை கேட்டிருக்கிறதுனால marubattu kelu மதிப்பு எந்த பாடத்திற்கு குறைவாக உள்ளதோ அது நிலைத்தன்மை அதிகம் கொண்டது. எந்த பாடத்திற்கு marubattu kelu அதிகமாக உள்ளதோ அது நிலைத்தன்மை குறைவாக கொண்டது. ஸோ அறிவியல் பாடம் நிலைத்தன்மை குறைவாக கொண்டது, சமூக அறிவியல் பாடம் நிலைத்தன்மை அதிகம் கொண்டது. இப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதுறோம். அறிவியல் பாடத்தின் marubattu kelu அதிகம், எனவே நிலைத்தன்மை குறைவாக கொண்டது. சமூக அறிவியல் பாடத்தின் marubattu kelu குறைவு, எனவே நிலைத்தன்மை அதிகம் கொண்டது சமூக அறிவியல் பாடம். ஏன்னா அதனுடைய marubattu kelu இருக்கிற மதிப்பெண்களில் குறைவாக இருக்குது. நமக்கு கணக்கில் நாற்பது மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்கள் கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியலில் எடுத்த மதிப்பெண்களின் sarasari மற்றும் thitta vilakkam கொடுத்துட்டு எந்த பாடம் வந்து நிலைத்தன்மை அதிகம் கொண்டது, எது குறைவ குறைந்த நிலைத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம அதற்கு marubattu kelu கண்டுபிடிக்கணும். marubattu kelu எந்த பாடத்தில் அதிகமாக இருக்குதோ அது நிலைத்தன்மை குறைவாக கொண்டது. எந்த பாடத்தின் marubattu kelu குறைவாக உள்ளதோ அந்த பாடம் நிலைத்தன்மை அதிகம் கொண்டது அப்படின்னு சொல்லி மாறுபாட்டு கெழுவை வச்சு ஈஸியாக சொல்லிடலாம்.